ஸோ மக்களே, இன்னைக்கு நம்ம லைஃப் வழக்கம் போல இல்லாம அழகா ஒரு அழகான ஒரு வாட்டர்மெலன் கலர் பிங்க் சாரிலாம் வந்தாச்சு. ஸோ நம்மளோட லைவ்ல எப்போதுமே ஃபர்ஸ்ட் கமெண்ட் யாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த வகையில யாரு இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் அப்படின்ட்டு பார்க்கறதுக்கான நேரம் இதோ வந்து விட்டது. பார்க்கலாம். ஆடியோ வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியல. எஸ், டுடே லுக் வந்து இந்த சாரி வந்து ஆல்ரெடி கிளியர் பண்ணியிருக்கேன். எஸ், பார்க்கலாம். யாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, பட் நம்ம வந்து எப்போதுமே வந்துருவோம். அதே மாதிரி வந்தார். வணக்கம் வணக்கம், welcome welcome back to channel. Rajesh hi கா, நீங்க தான் நீங்க first comment and first like எல்லாமே. Thank you so much. நேற்று வந்து நிறைய பேர் கேட்டாங்க, பழைய சாரி கொடுத்து live போடுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால நீங்க நேரமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாரி வியர் பண்ணி ரெண்டு மூணு வீடியோ, அந்த வீடியோ வந்து பப்ளிக்ல வந்துட்டுங்க. ஸோ ரெண்டு வீடியோவும் அப்படியே போட்டு விட்டு அப்படி வந்தாச்சு. எப்படி இருக்கக்கூடிய அவுட்ஃபிட்? அமலா ஹாய், வியாபாரம் வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கா மக்களே? அப்படின்னு அந்த இடத்துல கண்டினியூ பண்ணுவோம், இல்லை என்றால் வேற லொகேஷன் போகலாம். மாரிமுத்து ஹாய், நாகராஜ் ஹாய், மது நினைக்கிறேன். ஹாய்க்கா hi, Marimuthu love you love you. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எஸ், டுடே அவுட்ஃபிட் நல்லா இருக்கா மக்களே? பிங்க் கலர், வாடாமல்லி கலர், my மம்மிக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா நல்லா கிளியர் கேட்கல அக்கா வாய்ஸ். அப்படியா? வாய்ஸ் கிளியர் இல்லையா? ரோஸ் மாதிரி கேட்கீங்க. Thank you. நம்ம வழக்கமா போற இடத்துக்கே போகலாம். சாரி அக்கா, live வர முடியல. It's okay, குழப்பம் இல்ல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கரெக்டாக லொகேஷன் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி ஒரு இடத்துல இருந்தேன், செல் பயங்கர ஹீட் ஆகுதா, ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், இடத்த மாத்தி பார்த்தேன். R R T hero bro, thank you. Like போட்டேன் சிஸ்டர். வாங்க சௌமியா, எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மக்களே, நான் வந்து நேரம் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ருத்ரேஷ் ஹாய், கியூட்டி ஹாய். இப்போ கிளியரா இருக்கான்னு எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும் மக்களே. இப்போ கிளியரா இருக்கா? Hi, do you remember me Madhu? Yes Madhu, ஞாபகம் இருக்கு, அதனால கரெக்டா கேட்டேன். சூடு அடிக்குங்க. இப்போ ஓகேவா? நீங்க பேசுறது ஏறையிறது ஏறையும். இப்போ கரெக்டா இருக்கா? ராதே ருத்ரேஷ் அழகா இருக்கீங்க, thank you. அப்படியே லைக் போங்க மக்களே, உங்களோட ஒவ்வொரு கமெண்ட் அப்படியே லைக்கா மாறட்டும். ஹாய்க்கா, இப்போ கரெக்டா இருக்கா? தங்க கூட்டிங்களா?
நம்ம தங்கச்சியை காணும். வர வர அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டிய ரொம்ப கோவப்பட போறா. விட்டு விட்டு கேக்குது. ஹாய், இப்பதான் சொன்னேன் உமா, எனக்கு லைவ் பண்றது கொடுங்களா, Love பண்றதுக்கா? அதுக்கான இடம் இல்லை தம்பி. ஐயோ, உங்க ஏஜ் வந்த உடனே ஏஜ் தான் கேட்பீங்களா? ஹாய் சுபாஷ், நீங்க டீச்சர் தானே? ஆ, டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், பட் டீச்சர் ஆக முடியல. எங்க அப்பா ஒரு டாக்டர், நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. டபுளா கேக்கு வாய்ஸ். ஐயோ, அது வேறயா? ஏன் இன்னைக்கு இப்படி மக்கள் பண்ணுதுன்னு தெரியலையே. இப்ப எப்படி இருக்கு மக்களே? இல்ல நீங்க டீச்சர் தானே, எனக்கு தெரியும். அப்படியா? ஓகே ஓகே, டீச்சர் நான் வச்சுக்கோங்க. நெட்வொர்க் இஷ்யூ என்ன கம்ப்ளைண்ட்னே தெரியல. வாய்ஸ் இறைதா? சரி, வெயிட் பண்ணுங்க, நான் கட் பண்ணிட்டு நோக்கியா வாரேன். ஓகேங்களா?